Adupadi கைமணத்தில் பாரம்பரியமாக அரைக்கிற துவையலில் ஒன்றுன்னா இந்த பீர்க்கங்காய் தோல் துவையல் தான். இது அவ்வளோ டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பீர்க்கங்காயை எடுத்திருக்கேன். இதை வந்து தோலை எடுத்துக்கணும். தோலை சீவி தோலை தான் யூஸ் பண்ணணும். அந்த உள்ளே உள்ள பீர்க்கங்காயை நம்ம வேறு சாம்பார் எதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 6 to 7 பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு கீரி எடுத்து வச்சுருக்கேன் பீஸா. உப்பு தேவையான அளவு, புளி வந்து தேவையான அளவு. இது எப்படி செய்யாதுங்கிறத பார்க்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பெருங்காயம் சின்ன துண்டு, ஒரு பூண்டு சைஸ் அளவுக்கு பெருங்காயம் போட்டிருக்கேன். செவந்த பிறகு இதை எடுத்துட்டு அதுக்கு பிறகு அந்த தோல் சீவி வச்சுருக்கிற பீர்க்கங்காய் தோலை எண்ணெயில் போட்டு வதக்கணும். இது நல்லா சுருள வதக்கணும். இது பாதி வதங்கும் போதே இந்த பச்சை மிளகாயும் போட்டுடணும். பச்சை மிளகாய், அதை கொஞ்சம் புளியும் அதிலே போட்டுட்டோன்னா நல்லாயிருக்கும். உப்பு தேவைக்கேற்ப அளவாக போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கினோன்னா 2 நாள் 3 நாள் கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லாவும் இருக்கும், கெட்டும் போகாது. இதையும் தேங்காயும் போட்டு நல்லா வதக்கிடணும். இது கொஞ்சம் நேரம் வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் 2 பூண்டு பல் போடுறேன். வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். நான் வந்து நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது பூண்டு சேர்த்துக்கிறது. அதனால் பூண்டும் போட்டிருக்கேன். அந்த பெருங்காயம் பொரிச்சதையும் போட்டு இதை ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியானது, அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடணும். தட்டில் ஆறின பிறகு அதுக்கு பிறகு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த மிக்சியில் போட்டேன். இது துவையலாக அரைக்கணுங்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன்.
மொதல் கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கு பிறகு பத்தலைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பீர்க்கங்காய் தோல் துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் துவையல் அரைக்கணுங்கிறதுக்காகவே பீர்க்கங்காய் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை நல்லா சுடு சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதே சமயம் இட்லி தோசைக்கும் சூப்பராக காம்பினேஷனில் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை சாப்பிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.